அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நமக்கு சாத்தான் மீது அதிகாரம் உண்டு. நாம் உறுதியாக உள்ளவரை அவனால் நம்மை எதிர்த்து வெற்றி காண இயலாது. ஏனென்றால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உபத்திரவம் உங்களை விட்டு விலகி போகும்படியானது ஒரு தேவ செய்தியை என்னால் போதிக்க முடியாது. அத்தகையதோர் இறை செய்தி எவரிடமும் இல்லை. இயேசு கூறினார், உலகில் உங்களுக்கு தொல்லைகள் உண்டு என்று. அது அதில் ஓர் அம்சம். மன்னிக்கவும், உங்கள் விசுவாசம் எடுபடாது. எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தொலைவில் இருக்கும்படியான போதிய விசுவாசம் உங்களில் ஒருபோதும் இருக்கவே முடியாது. உங்கள் விசுவாசம் உங்கள் பிரச்சனைகளை தவிர்க்க அல்ல, அதை நீங்கள் உறுதியாய் கடந்து வர உதவுவதற்கே. உற்சாகம் கொள்ளுங்கள். நீங்கள் பாடக்கூடிய ஒரே தருணம் மலை மேல். ஆனால் அப்போது முழு விவரம் உங்களுக்கு கிடைப்பதில்லை. பள்ளத்தாக்குகளிலும் உங்களால் பாட முடிய வேண்டும். நீங்கள் தேவனை போற்றக்கூடிய ஒரே தருணம் வாக்குத்தத்த பூமியில். ஆனால் உங்களுக்கு பிரச்சனை உண்டு. நீங்கள் அவரை வனாந்தரத்தில் போற்ற வேண்டும். நீங்கள் அவாந்தர வெளியில் அவரை போற்றவில்லையானால் நீங்கள் வாக்குத்தத்த பிரவேசத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. சரியானதை செய்ய கடினமாக இருக்கும்போது அதை நீங்கள் செய்ய வேண்டும். சரியானதை செய்வதில் மனம் இல்லாத போது சரியானதை நீங்கள் செய்ய வேண்டும். அதுவும் நீங்கள் வளரும்போது. மூடிய கதவுக்கு பின்னால் வீட்டில் நீங்கள் அர்த்தராத்திரியில் போராடும் யுத்தங்கள் இவையே. யுத்தம் உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே உண்டாகும் போது நாம் சபையில் ஜீவிக்க முடியாது, வேத பாடத்தில் ஜீவிக்க முடியாது, துதி மற்றும் ஆராதனை பகுதியில் ஜீவிக்க முடியாது. நமக்கான கோலியாத்தை எதிர்கொள்ள வேண்டிய தருணம் எல்லோருக்கும் உண்டு. அவனை நீங்கள் ஜெயம் கொள்ள வேண்டும். மோசே மக்களிடம் கூறினார். இப்போது முதலாவதாக மக்கள் இதை பாராட்டுவதற்கான சூழ்நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு முன்பாக செங்கடலும் பின்புறம் எகிப்திய படையும் இருந்தன. ஒரு பாறைக்கும் ஒரு இக்கட்டான இடத்திற்கும் இடையே இருப்பது என்பது அவர்கள் அவ்விதம் இருந்தார்கள். புரிகிறதா? அநேக ஆண்டுகள் அவர்கள் அடிமைகளாக இருந்துள்ளார்கள். இப்போது இங்கே மோசே வருகிறார், அவர்களின் மாபெரும் மீட்பர். மீட்பு செய்தியை அவர்கள் கேட்டுள்ளார்கள். அவர்கள் வெளியே வழிநடத்தப்பட்டனர். எதிரியோ அவர்களை துரத்தினான். அவர்களுக்கு முன்பாக செங்கடல் இருந்தது. தேவன் அதை எளிதாக வைக்கவில்லை என்பது தெளிவாகிறது. அவர்களுக்காக அந்த செங்கடலை பிரித்ததன் மூலம் அவர் தம் வல்லமையை வெளிப்படுத்த விரும்பினார். பல சமயங்களில் உங்கள் வாழ்க்கையில் வரும் சூழ்நிலைகள் கர்த்தரே அவற்றை அனுமதிக்கிறார். உங்களை மீட்பதில் அவர் தம் வல்லமையை உங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக. அவ்விதமே உங்கள் விசுவாசம் வளர்ந்து தழைக்கிறது. நீங்கள் கர்த்தருக்கு காத்திருந்து கடவுள் மட்டுமே செய்யக்கூடிய தெய்வ காரியங்களை அவர் செய்வதை நீங்கள் காண்கையில். ஆமென். அது சிறு காரியங்களை ஆரம்பித்து பெரிய பெரிய காரியங்களுக்கு விருத்தியாகிறது. அவர்களுக்கு முன்னால் செங்கடல், பின்னால் எகிப்திய படை. இப்போது மோசே கூறுகிறார், அஞ்சாதீர், <laughs> உறுதியாய் நில்லுங்கள், ஸ்திரமாக, நம்பிக்கையுடன், கலவரமின்றி. ஆண்டவர் இன்று உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் கண்ட எகிப்தியரை இனி என்றுமே நீங்கள் காண மாட்டீர்கள்.
ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இதை கவனியுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்களோ என்ன, உங்கள் நிம்மதியை, சமாதானத்தை தக்க வைத்துக் கொண்டு இளைப்பாருங்கள். எனவே எல்லா யுத்தத்திலும் அதுவே உங்கள் பங்கு. இது தேவனுடைய யுத்த திட்டம். நடப்பது எதுவாயினும் பரவாயில்லை, சமாதானத்தை கை கொள்ளுங்கள், நிம்மதியாயிருங்கள், தெரிந்ததை செய்து கொண்டிருங்கள். எபேசியர் ஆறு கூறுகிறது, சகலத்தையும் செய்து முடித்தவர்களாக தீங்கு நாளிலே நிற்கவும் உங்கள் இடத்தில் உறுதியாய் என்று. உங்களால் ஏதாவது செய்ய முடியுமானால் கண்டிப்பாக செய்யுங்கள். ஆனால் உங்களால் ஒன்றுமே செய்ய இயலாது என்று உங்களுக்கு தெரியும் போது அப்போது நீங்கள் உங்கள் சமாதானத்தை காத்துக் கொள்ளுங்கள். இளைப்பாறிக் கொண்டும் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறார், கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்று கூறிக்கொண்டும் இருங்கள். ஒன்றும் நடப்பதில்லை என்று சாத்தான் கூறும்போதெல்லாம் நீங்கள் கூறுங்கள், நீ ஒரு பொய்யன், கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறார். இப்போதும் ஆண்டவர் கிரியை செய்கிறார். அவர் என்ன செய்கிறார் என்பதை நான் சரியான நேரத்தில் காண்பேன். ஒருவேளை அவர் சீக்கிரமா இல்லாதிருக்கலாம், ஆனால் அவர் தாமதிக்க மாட்டார் என்று சொல்லுங்கள். நீங்கள் சாத்தானுக்கு பதிலடி கொடுப்பது நல்லது. அவனை பேசிவிடாமல் செய்ய வேண்டும். இரண்டு நாளாகமம் இருபது வசனம் பதினைந்து. அவன் சொன்னது, சகல யூதா கோத்தரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இப்போது அவர்கள் பெரியதொரு யுத்தத்திலும் இருந்தார்கள். யுத்தம், யுத்தம். உங்களை எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கையில் யுத்தத்தில் இருக்கிறீர்கள்? சரி. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், பயப்படாமல் இருங்கள். கர்த்தர் எப்போதும் நமக்கு கூறும் முதல் காரியம் அதுதான், பயப்படாமல் இருங்கள். அதே சமயம் பயப்படாமல் இருங்கள் என்றால் பயத்தை உணராமல் இருங்கள் என்ற அர்த்தமல்ல. அதன் பொருள் நீங்கள் பயம் கொள்ளும் போது ஓடாதீர்கள். பயம் என்பது ஒரே ஓட்டமாக ஓடுதல். எனவே கர்த்தரை நீங்கள் காணும்போதெல்லாம் பயம் வேண்டாம் என்று கூறுங்கள். அவர் நீங்கள் கொண்டுள்ள உணர்வை குறித்து பேசவில்லை. நாம் பயப்படும் போது நாம் வழக்கமாக மேற்கொள்ளும் நடவடிக்கை குறித்து பேசுகிறார். மக்கள் எதை பற்றி அது பயப்பட்டால் அவர்கள் அதிலிருந்து பின்வாங்க துவங்குகிறார்கள். அவர் கூறுகிறார், உங்கள் நிலையிலேயே நில்லுங்கள், பயம் வேண்டாம், முன்னேறி சென்று நான் சொல்வதையே செய்யுங்கள் என்று. அது பயம் குறித்த படிப்பினைக்கு சற்று அப்பாற்பட்டது. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். ஓ ஹல்லேலூயா. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. வாவ்! இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாய் ஆனந்தமாய் இருக்கையில் உங்கள் யுத்தத்தை கர்த்தர் மேற்கொள்வார் என்று நீங்கள் நம்பியிருக்கலாம். அநேக மக்கள் நினைக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனை தீர்க்கப்படும் வரை அவர்கள் அவசியம் பரிதாபமாய் இருக்க வேண்டும் என்று. வேண்டாம். தேவன் பரலோகத்தில் வீற்றிருந்து தம் எதிரியை பார்த்து சிரிக்கிறார். ஏன்? ஏனென்றால் அவர் ஆரம்பத்திற்கு முன் முடிவை ஏற்கனவே பார்த்துள்ளார். இதோடு நாம் மேலே செல்வோம். நாளைக்கு அவர்களுக்கு விரோதமாய் போங்கள். அப்போது அவர் அறிவுரை வழங்குகிறார். இதோ அவர்கள் சீஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள்.
நீங்கள் அவர்களை எருவேல் வனாந்தரத்திற்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்திரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராய் புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றான். அவர் எந்நேரமும் கூறுகிறார், சமாதானமாயிருங்கள், சமாதானமாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அது உங்கள் யுத்தம் அல்ல, என் யுத்தம் என்று நடப்பதை கவனியுங்கள். அப்போது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். அப்படியானால் அவன் நிலை என்ன? ஜெபம் சார்ந்தது. கர்த்தாவே, உம்மில் நான் நம்பிக்கை வைக்கிறேன், உம்மை நான் சார்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். சரீர பிரகாரமாய் நான் நடக்கப் போவதில்லை, என் சந்தோஷத்தை நான் பறிகொடுக்கப் போவதில்லை. தேவனே, இப்போதே நீர் கிரியை புரிகிறீர் என்று விசுவாசிக்கிறேன். எனவே அவன் மண்டியிட்டு மன்றாட துவங்கினான். இப்போது கவனியுங்கள், யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடு கம்பீரமாய் துதித்தார்கள். எல்லோரும் தேவனை துதிக்கும்படி சொல்வேன். நீங்கள் செய்தால் ம் சாத்தானின் நாட்கள் முடிந்துவிட்டன. இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாம் வசனம் இருபத்தொன்றை கவனிப்போம். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி கர்த்தரை பாடவும் அவர்களுடைய பரிசுத்த உடையில் அவரை துதிக்கவும் பாடகரை நிறுத்தினான். ஒரு யுத்தத்தில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் குடும்பத்தாரிடம் கூற வேண்டும், நான் இங்கே சென்று ஜெபிக்கப் போகிறேன், நீங்கள் எல்லோரும் பாட வேண்டும். அவர்கள் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கூறினார்கள். யுத்தத்திற்கு மத்தியில் அவர்கள், ஓ என் தேவனை, நான் என்ன செய்யப் போகிறேன், என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லையே என்று கூறவில்லை. அவர்கள் கூறியதெல்லாம் இதுதான், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. ஓ கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோசபாத் தலை மட்டும் முகம் குனிந்து, ஓ ஆண்டவரே, நீர் எம்மை ரட்சிப்பதற்காக நன்றி, நீர் எம்மை ரட்சிப்பதற்காக நன்றி ஆண்டவரே, நீர் என் பக்கம் இருக்கிறீர் என்று அறிவோம் கர்த்தாவே, இந்த யுத்தம் எங்களுடையதல்ல உம்முடையது என்று கூறுகிறான். அதன் பின் மற்ற எல்லோரும், ஓ கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்கிறார்கள். இப்போது என்ன நடக்கிறது என்று கவனியுங்கள். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கிய போது கர்த்தர் நாம் செய்ய வேண்டியதை செய்யும் போது நாம் செய்யக்கூடாததை அல்ல, கர்த்தர் கிரியை புரிய செல்கிறார். யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணியதால் அவர்கள் வெட்டுண்டு தானாகவே விழுந்தார்கள். அதன் பொருள் என்ன தெரியுமா? அவர்கள் மிகவும் குழம்பி போனார்கள். அவர் உங்களுக்கு சிறப்பானதை செய்யும் போது அது சாத்தானை குழப்புகிறது. நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தரை நம்புகிறீர்கள், துதிக்கிறீர்கள், பாடுகிறீர்கள், ஆராதிக்கிறீர்கள். அவர்கள் மிகவும் குழம்பி போய் ஒருவரை ஒருவர் வெட்டுண்டு விழுந்தார்கள். எத்தகையதோர் கதை!
நான் எப்படிப்பட்ட நிலைக்கு வந்தேன்? நீ அங்கு இருந்திருப்பாயானால், நீ அதை செய்திருப்பாயானால், நான் கைவிடப் போவதில்லை என்பதால் பிசாசுக்கு அப்படி என்னதான் வந்துவிடப் போகிறது என்று நான் சில சமயம் வியப்பதுண்டு. அவன் அதை புரிந்து கொண்டதாகவே தெரியவில்லை. நீங்கள் கவனிக்க நான் விரும்பும் ஒரு கடைசி வசனம் யோவான் பதினான்கு இருபத்தேழு. இந்த ராஜ்யத்தில் குறைந்தபட்சம் கடைசியாய் ஒன்று. இயேசு தன் விண்ணேற்றத்திற்கு முன் அவர் செய்யக்கூடிய யாவற்றையும் செய்துவிட்டார். அவர் வாழ்ந்து காட்டினார், போதித்தார், அவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார், தம் விண்ணேற்றத்துக்கு ஆயத்தமாயிருந்தார். இப்போது ஒரு பொக்கிஷத்தை விட்டு செல்லப் போகிறார். இதை கவனியுங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. இதோ இப்போது வருகிறது நம் அறிவுரை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நீங்கள் கலக்கமும் கலவரமும் அடைவதை நிறுத்துங்கள். நீங்கள் பயப்படும்படியும் பதற்றமடையும்படியும் கோழையாயும் நிலை குலைந்தும் இருக்க அனுமதிக்காதீர்கள். நீங்கள் அதனினும் மேன்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இயேசு கூறுகிறார், பாருங்கள், நான் என் சமாதானத்தையே உங்களுக்கு தந்துவிட்டேன், அது உங்களுக்குள் இருக்கிறது. அதை கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்? உங்கள் உணர்ச்சிக்கு அடிமையாக போகிறீர்களா? அல்லது பரிசுத்தாவியினால் தூண்டப்பட்டு வழிநடத்தப்படும் அந்த சுய கட்டுப்பாட்டை பயன்படுத்த போகிறீர்களா? அல்லது கர்த்தர் கட்டுக்கோப்பில் வைத்துள்ளார் என்று விசுவாசிக்கவும், நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்பதை உண்மையாய் விசுவாசிக்கிறீர்கள் என்பது போல் நடந்து கொள்ளவும், நீங்கள் சாந்தமாய் இருக்கும்படியாக அவர் உங்களை உறுதிப்படுத்த அனுமதிக்கப் போகிறீர்களா? எல்லோரும் சொல்லுங்கள், என்னில் சமாதானம் உண்டு. கவனியுங்கள், மீண்டும் பேதுருவுக்கு செல்வோம். மத்தேயு இருபத்தாறு வசனம் ஐம்பத்தொன்றுக்கு செல்வோம். பேதுரு மிகவும் சஞ்சலத்தோடு இருக்கிறார். அவர் ஒரு நொடி ஆன்மீக வித்தகராகவும் அடுத்த நொடி உணர்ச்சியில் விழுந்தவராகவும் இருந்தார். ஆனால் பரவாயில்லை, நாம் அனைவருமே அங்குதான் ஆரம்பிக்கிறோம். நான் அங்கேதான் ஆரம்பித்தேன், அங்கேதான் இன்று நீங்கள் இருப்பீர்களானால் அது ஒன்றும் கெட்ட செய்தியும் அல்ல. நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் முயற்சிக்கும் ஒரே காரியம், நீங்கள் அங்கே இருக்கலாகாது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதை நான் ஒரே ராத்திரியில் மாற்ற இயலாது, உங்களால் முடியாது. விஷயம் என்னவென்றால் நீங்கள் முன்னேற்றம் காண துவங்க வேண்டும். ஒரு வருடத்தில் நீங்கள் முன்னேறி இருந்தால் அதுவே நல்லது. அதற்கு பத்தாண்டுகள் ஆகக்கூடும், எத்தனை காலமானாலும் கவலை இல்லை. நீங்கள் ஸ்திரத்தன்மை அடைந்து விட்டால் அதுவே போதும். கர்த்தர் கிரியை புரியக்கூடிய நம்பகமான நபராக இருந்துவிட்டால் போதும். நான் ஏற்கனவே கூறினேன், நான் மிக மோசமான நிலையில் உணர்ச்சி வசப்படுபவளாக இருந்தேன். ஆனால் கர்த்தர் என்னை மாற்றினார். அது எளிதில் அமையவில்லை, ஆனால் அதற்கு பலன் உண்டு. பேதுரு உணர்ச்சி வசப்பட்ட சலன புத்தி உள்ளவராய் இருந்தார். எப்போதும் அவர் வாய் உளறிக்கொண்டே இருக்கும். சில அற்ப காரியங்களை செய்தார், ஆயினும் அவர் மாறினார்.
மத்தேயு இருபத்தாறு ஐம்பத்தொன்று. அப்பொழுது இயேசுவோடு இருந்தவர்களுள் ஒருவன், இது கெத்செமனே தோட்டத்தில், கை நீட்டி தன் பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை காதர வெட்டினான். பேதுரு அங்கே மீண்டும் இடம்பெறுகிறார். முற்றிலும் உணர்ச்சி வசப்பட்டவராய், முழுதும் உணர்ச்சி வசப்பட்டவராய் இயேசு ஜெபம் பண்ணினார். பெருந்துளிகளாய் இரத்த வியர்வை சிந்தினார். அவர் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அவர் ஓடிப்போவதாக இல்லை, அவர் தேவனுடைய சித்தத்தை செய்யப்போகிறார். இப்போது இங்கே யூதாசு வருகிறான். அவன் இயேசுவுக்கு முத்தம் கொடுக்கிறான். இதோ பிரதான ஆசாரியரின் ஊழியக்காரன் வருகிறான். அவர்கள் மீண்டும் இயேசுவை அடிக்கவும் சிலுவையில் அறையவும் அவரை நகருக்கு கொண்டு செல்லப் போகிறார்கள். பேதுரு முற்றிலும் பதற்றமடைந்தார். என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் பேதுருவை அறிவேன், ஏனென்றால் நானும் அப்படித்தான். ஆனால் நான் மாறிவிட்டேன். அல்லேலூயா. பல நேரங்களில். இப்போது நாம் வசனங்களை கவனிப்போம். அப்போது இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உரையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். என்னை கவர்ந்த பகுதி இதுதான். நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பனிரெண்டு லேகியோனுக்கு, அதாவது எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? பேதுரு, நீ அந்த ஆளின் காதை வெட்டுவது எனக்கு அவசியம் என்று நினைக்கிறாயா? அதாவது நான் கடந்து வர விரும்பவில்லை, ஆனால் நான் செய்ய வேண்டியதெல்லாம் எண்பதாயிரம் வான தூதரை அழைப்பது. நான் அவ்விதமாக மீட்கப்படக்கூடும். இப்போது கவனியுங்கள். அப்படி செய்வேனானால் இவ்விதமாக சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார். அதன் பொருள் என்னவென்றால், இயேசு கூறினார், இதோ பார் பேதுரு, நான் செய்ய வேண்டியது இதுதான். அவர் ஏற்கனவே தோட்டத்தில் அனைத்தையும் கடந்து வந்து விட்டார். நான் இதை செய்ய விரும்பவில்லை. நீர் என்னை மீட்கக்கூடும், மீட்டருளும். ஆகிலும் என் சித்தப்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. இத்துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகல முடியாதென்றால் நான் இதை குடிக்கிறேன். தேவனுடைய சித்தத்தை பெறும் பொருட்டு சில சமயம் நாம் ஜெபத்தின் மூலம் போராட வேண்டும். நீங்கள் விரும்பாத காரியத்தை செய்வது எளிதென்று நான் கூறவில்லை. உங்களை காயப்படுத்தியவரை மன்னிப்பதென்பது எளிதென்று நான் கூறவில்லை. ஒருவரை திட்டி தீர்க்க நீங்கள் விரும்பும் போது உங்கள் வாயை மூடுவது எளிதென்று நான் கூறவில்லை. நீங்கள் சமாதானத்தை கடைபிடிப்பது எளிதென்றும் கூறவில்லை. அதில் எதையும் எளிதென்று நான் கூறவில்லை. ஆனால் நான் கூறுவது அது செய்யக்கூடியது. மேலும் கெத்செமனே தோட்டத்தில் இயேசு போராடியது போல் தேவனுடைய சித்தம் அவர் மூலம் செயல்படக்கூடும். தேவனுடைய சித்தம் நம் மூலம் செயல்பட நாம் உணர்ச்சிகள் மற்றும் தவறான மனநிலைகளோடு போராடத்தான் வேண்டும். நான் போராடிய அந்த காரியங்களை போராடியதெல்லாம் என் வாழ்க்கை மீதான தேவ அழைத்தலை நான் நிறைவேற்றுவதற்காக. அதன் விளைவாக இன்று உங்களுக்கு உதவ இப்போது நீங்கள் உதவ வேண்டிய வேறொருவர் உண்டு. இறைவன் உங்களில் செய்ய விரும்புவதை செய்ய நீங்கள் அனுமதிக்காவிட்டால் உங்களால் அவர்களுக்கும் உதவ இயலாது. புரிகிறதா?
நான் முன்பு கூறியது போல் சினம் என்னும் உணர்வே மிக ஆபத்தான எதிர்மறை உணர்வாகும். மோசே கோபக்காரராய் இருந்தார். ஆனால் ஆண்டவரை நேசித்தார். சமாளிக்கவே முடியாததொரு சுபாவம் அவருக்கு இருந்தது. தேவனை நீங்கள் எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பது பெரிதல்ல. உங்கள் சுபாவம் மோசமாக இருக்குமானால் அது குடும்ப ரத்த ஓட்டம் என்று கூறுவதை நிறுத்துங்கள். உங்களுக்கு தெரியும், சிலர் மெய்யாகவே கோபமாக இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் கோபமாக இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. எனவே நீங்கள் உணரும் விதமாக ஏன் உணர்கிறீர்கள் என்பதை நீங்கள் கண்டறிய வேண்டும். ஒருவேளை உங்கள் கடந்த காலத்தில் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் உங்களுக்கு இருப்பதால் நீங்கள் கோபமாக இருக்கக்கூடும். உயிரோடு புதைக்கப்படும் விபரீத உணர்வுகள் ஒருபோதும் சாவதில்லை. அவை உள்ளே அமர்ந்து கொண்டு உங்களை அழித்துவிடும். அநேக மக்களுக்கு இன்று செயலற்ற குணநலன் உண்டு. ஏனென்றால் அவர்கள் என்றுமே தீர்வு காணாத ஏதோ ஒன்று அவர்களுக்குள் புதையுண்டு கிடக்கிறது. நான் பல காரியத்தை சரி செய்ய வேண்டியிருந்தது. என் தந்தை சுமார் பதினைந்து ஆண்டுகள் என்னை பாலியல் பலாத்காரம் செய்தார். எனக்கு எப்படி உதவுவது என்று என் தாய்க்கு தெரியவில்லை. எனவே எனக்கு உதவவில்லை. அது நடக்கவில்லை என்பது போல் அவள் நடந்து கொண்டாள். அது அவளையும் என்னையும் காயப்படுத்தியது. அதன் நிமித்தம் எனக்கு ஏராளமான பிரச்சனைகள் உண்டானது. ஏராளமான பிரச்சனைகள். என்னையே எனக்கு புரியவில்லை. நான் நடந்து கொண்ட விதமாக ஏன் நடந்து கொண்டேன் என்றே எனக்கு புரியவில்லை. மக்கள் என்னிடம் நடந்து கொண்ட விதமாக ஏன் நடந்து கொண்டார்கள் என்றே புரியவில்லை. உண்மையிலேயே நான் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நீங்கள் அனுமதித்தால் கர்த்தர் உங்களுக்கு கற்பிப்பார். என் இளையமகள் போல் நீங்கள் இவ்வாறு சொல்ல ஆரம்பித்தால் போதும். சரி ஆண்டவரே, எனக்கு எந்நேரமும் கோபம் வருகிறது. என் பிரச்சனை தான் என்ன என்று. கோபம் அவளுக்கு பிரச்சனையாக இருந்தது. அவள் கோபம் கொண்டதெல்லாம் பிறர் மீது அல்ல, தான் விரும்பியவாறு செய்து முடிக்காத போது அவள் அடிக்கடி தன் மீதே கோபம் கொள்வாள். இறுதியாய் சொல்வதானால் அவள் தன் மதிப்பு மரியாதையை அவள் யார் என்பதால் அல்லாமல் அவள் செய்தவற்றால் பெற்று வந்ததை கடைசியாக அவள் சந்திக்க வேண்டியிருந்தது. அவள் இங்கே நின்றிருந்தால் இதை உங்களுக்கு கூறியிருப்பாள். இத்தகைய காரியங்கள் வேறு ஒருவருக்கு உதவுமானால் இதை பகிர்ந்து கொள்ள அவள் எனக்கு அனுமதி வழங்குவதுண்டு. எங்கள் ஒட்டுமொத்த குடும்பமே அப்படித்தான். எங்கள் அவலம் உங்கள் அதிசயமாகுமானால் அதை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். நான் என் அவலங்களை செய்தியாக்க தீர்மானித்து விட்டேன். ஒருவேளை அது உங்கள் அதிசயமாகக்கூடும். நீங்கள் உங்கள் இதயத்தில் சத்தியத்தை அறிய வேண்டும். இந்த காரியங்கள் எல்லாம் திணிக்கக்கூடாது. எனவே ஆவேச மக்களே, பல நேரங்களில் இந்த ஆவேசத்துக்கு காரணம் உண்டு. மோசேயின் கோபத்திற்கான சரியான காரணம் எனக்கு தெரியாது. ஆனால் அதை அவர் சரி செய்து கொள்ளவில்லை. மோசே மலை மேல் சென்று பத்து கட்டளைகளை பெற்றுக்கொண்டு கீழே வந்தபோது மக்கள் தங்கத்தாலான கன்றுக்குட்டியை தொழுது கொண்டிருப்பதை கண்டார். அவர் உடனே ஆவேசமடைந்து கர்த்தர் தம் விரலினால் எழுதிய அந்த கட்டளைகளை தரையில் வீசி அவற்றை உடைத்தார். ஓ, அவர் அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டார். அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதை சிந்திக்கவும் இல்லை. அவற்றை பெற்றிட அவர் நாற்பது நாட்கள் செலவழித்தார். இப்போதோ ஒரு சாராரின் நெறிகெட்ட தனத்தால் அவர் திரும்பிச் சென்று இன்னும் நாற்பது நாட்கள் அதை திரும்பவும் செய்திட செலவிடும்படியாகிவிட்டது.
எத்தனை முறை நாம் நடந்து கொண்டிருப்பதை குறித்து வெறித்தனம் கொண்டு குழப்பத்தை மோசமாக்குகிறோம் சொல்லுங்கள். அது வேறு நிலைக்கு விஸ்வரூபம் எடுக்க நாம் வழிவகுக்கிறோம் இல்லையா? நாம் அமைதியாகவும் மௌனமாகவும் இருப்போமானால் கர்த்தர் நமக்கு பதிலளிப்பார், துணை நிற்பார், நம்மை வழிநடத்துவார். அதன்பின் ஒரு கட்டத்தில் மோசே இஸ்ரவேலருடன் வனாந்தர வெளியில் இருந்தார். அவர்கள் தாகமாக இருந்தார்கள், தண்ணீர் தேவைப்பட்டது. அவர்கள் மோசேக்கு எதிராக முணுமுணுக்கவும் குறை கூறவும் எரிச்சலடையவும் செய்தார்கள். அந்த மனிதர் எப்படி நாற்பது ஆண்டுகள் அவர்களோடு தாக்குப்பிடித்தார் தெரியவில்லை. நிஜமாகவே எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு நாள் மட்டுமே தாக்குப்பிடித்திருக்க முடியும். இவ்விதம் பாருங்கள், நான் இங்கிருந்து உங்களை வெளியே கொண்டு செல்லவே அரண்மனை விட்டு வந்தேன். இப்போது குறைந்தது ஒரு நல்ல மனப்பாங்கையாவது நான் காண விரும்புகிறேன். அவர்கள் முணுமுணுத்த குறை கூறி புகார் செய்தனர். எங்களுக்கு தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும். எனவே மோசே தேவனிடம் சென்றார். அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லையானால் அவர்கள் என்னை கொல்லப் போகிறார்கள். ஆண்டவர் மோசேயிடம் கூறினார், அந்த பாறையை பார், உன் கோலை எடு, பாறை மீது அடி, அதிலிருந்து தண்ணீர் வரும் என்றார். சந்தேகமின்றி அதுதான் நடந்தது. மேலும் அது புதிய ஏற்பாட்டுடன் ஆன்மீக தொடர்பு கொண்டதொரு இயற்கையான சூழ்நிலை. இயேசு என்னும் பாறை சிலுவையில் அறையப்பட்ட போது அவரிடமிருந்து ஜீவ தண்ணீர் ஊற்றெடுத்தது. அந்த தண்ணீரை பருகியோருக்கு தாகமே வராது. இப்போது பின்னாளில் சில மாதங்களுக்கு பிறகு, எத்தனை காலம் என்று நான் அறியேன், மீண்டும் அதே காரியம் நடந்தது. அவர்கள் வேறொரு குன்றின் மீது இருந்தார்கள். அவர்களுக்கு தாகம் உண்டாயிற்று, முணுமுணுத்தார்கள், குறை கூறினார்கள். இப்போது மோசே ஆவேசம் அடைந்தார். கோபம் வரும்போது உணர்ச்சி வசப்படுகின்றோம். அவர் ஜெபித்தார், அவர்களுக்கு தண்ணீர் தேவை, நான் என்ன செய்ய போகிறேன் என்று. இப்போது கர்த்தர் கூறினார், நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு நிலை குலையும் போது கடவுள் கூறுவதை கேட்பதில்லை. கர்த்தர் கூறினார், தண்ணீர் ஊற்றெடுக்குமாறு பாறையிடம் கூறும் என்று. ஆனால் மோசே சென்று இருமுறை அடித்தார். அது கிறிஸ்துவை இரண்டு முறை சிலுவையில் அறைய முடியாததுடன் சம்பந்தப்பட்டது. அவர் ஏற்கனவே சிலுவையில் அறையப்பட்டாகிவிட்டது. இப்போதோ ஜெபிப்பதன் மூலம், கேட்பதன் மூலம், அழைப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையானது கிடைக்கிறது. அவர் கூறினார், இப்போது நீர் தண்ணீர் ஊற்றெடுக்குமாறு பாறையிடம் கூறும் என்று. மாறாக அவர் இருமுறை அறைந்தார். கர்த்தர் கூறினார், நான் உன்னிடம் செய்ய சொன்னதை செய்வதற்கு என்னை நீ விசுவாசியாமற் போனதால், இஸ்ரவேலர் முன் என்னை நீ மகிமைப்படுத்தாததால் வாக்குத்தத்த பூமிக்குள் அவர்களை நீ வழிநடத்த மாட்டாய் என்று. என்ன, நாற்பது ஆண்டுகள் அவர்களுடன் நான் தாக்கு பிடித்தேன். இப்போதோ நாங்கள் விளிம்பில் உள்ளோம். நான் உள்ளே பிரவேசிக்க முடியாதா? நான் சொல்ல வேண்டியுள்ளது. அதை பற்றி நான் தேவனோடு சிறு உரையாடல் நடத்தினேன். நான் இப்படி ஆனேன். ஏ அதாவது பாருங்கள், தலைவர்கள் பூரணராய் இருக்க முடியாது. ஆனால் இதோ தேவன் என்னிடம் கூறியது, மிகுதியாய் வழங்கப்பட்டோரிடம் மிகுதியாய் பெறப்படும். அம்மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்தினின்று வெளியேற்றி தம் கோலை ஏந்தியவாறு அதன் மூலம் கர்த்தர் வல்லமையான வியத்தகு அற்புதங்கள் நிகழ்த்த செய்து பாலைவனத்தில் அவர்களை வழிநடத்திய பெருமை மோசேக்கு உண்டு. அவர் அந்த செங்கடலை தொட்டபோது அது விலகியது. பல அரும்பெருங்காரியங்களில் மோசே சம்பந்தப்படுத்தப்பட வேண்டியவர். நான் ஒன்றை சொல்கிறேன், கடவுள் உங்களுக்கு மகத்தான காரியங்களை வெளிப்படுத்தும் போதும், உங்களிடம் மகத்தான காரியங்களை பேசும் போதும், உங்கள் குடும்பத்தாருக்கு மகத்தான காரியங்களை நிகழ்த்தும் போதும், உங்களை பயன்படுத்தும் போதும் அவர் செய்தவற்றை குறித்து நீங்கள் பரவசம் அடைதலோடு நின்றுவிடவில்லை. அதோடு கூட மாபெரும் பொறுப்பு உள்ளது. மிகுதியாக வழங்கப்பட்டோரிடம் மிகுதியாய் பெறப்படும். அது மட்டுமல்ல, அறிவுக்கும் பொறுப்பு உண்டு. இன்று நீங்கள் இங்கு வந்ததன் நிமித்தம் நீங்கள் உள்ளே நுழைந்த போது இருந்ததை காட்டிலும் அதிக பொறுப்பு இப்போது உங்களுக்கு உண்டு. ஏனென்றால் நீங்கள் உள்ளே வந்தபோது அறிந்திராத சிலவற்றை இப்போது அறிவீர்கள். எனவே உங்கள் உணர்ச்சிகளை சமாளிப்பதற்கு இதுவரை இருந்ததை விட இப்போது நீங்கள் பொறுப்பு மிகுந்தவராக இருக்கிறீர்கள். ஏனென்றால் இப்போது உறுதியற்ற வகையில் இல்லாமல் நீங்கள் சிறப்பாய் அறிவீர்கள். நான் எப்போது மக்களிடம் சொல்வேன், நான் கூறும் எல்லாவற்றையும் விரும்பாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் புறப்பட்டு செல்லும்போது குழம்பி போக மாட்டீர்கள். நான் கூறுவது, நாம் நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். அவை நம்மை கட்டுப்படுத்த விடுவதை நிறுத்த வேண்டும். குறைந்தது நீங்கள் பிடிகொள்ளாது போய் உணர்ச்சி வசப்படும் போது அது பாவம் என்று உணர்ந்து மனம் வருந்துங்கள். அதை அலட்சியம் செய்து அப்படி செய்வது சரி என்பது போல் நடந்து கொள்ளாதீர்கள். உங்கள் சுபாவம் மோசம் என்பதால். தொலைவில் உள்ளவர்களையும் நான் பார்க்கிறேன். உங்களை நான் அலட்சியப்படுத்துகிறேன் என்று எண்ணி விடாதீர்கள். வீட்டில் டிவிக்கு அருகே உட்கார்ந்து பார்ப்பவர்களையும் நான் கவனிக்கிறேன். நான் உங்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த அறையில் உள்ள ஜனங்களிடம் மட்டுமல்ல, எல்லோரிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். அவை உங்களை கட்டுப்படுத்த விட்டு விடாதீர்கள். நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஆமென். சரி, நான் நற்செய்தி பட்டியல் ஒன்று வைத்துள்ளேன். அவற்றை நாம் இங்கு ஒன்றன் பின் ஒன்றாக திரையிடப் போகிறோம். அதன் பின் முடிக்கப் போகிறோம். இவற்றை உங்களுக்கென்றே நீங்கள் காண வேண்டும். சினம் கொள்வதை நிறுத்திக் கொண்டு கடுங்கோபத்தை கைவிடுங்கள். உங்கள் மீதே எரிச்சல் அடையாதீர். அது தீய செயலுக்கே வழிவகுக்கும். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாத போது தொல்லையில் சிக்கப் போகிறீர்கள். எளிதில் சினம் கொள்ளாதவர் சிறப்பாய் புரிந்து கொள்கிறார். அவசர சுபாவம் உள்ளவரே தன் அறிவினத்தை வெகுவாய் வெளிப்படுத்துகிறார். எளிதில் சினம் கொள்ளாதவர் பலசாலியை விட சிறந்தவர். தம் உணர்ச்சியை கட்டுப்படுத்துபவர் பட்டணம் முழுவதையுமே ஜெயிப்போரை விட மேலானவர். நல்லுணர்வு ஒரு மனிதர் தன் கோபத்தை விலக்கி வைக்க செய்கிறது. மீறுதலையும் குற்றத்தையும் பொருட்படுத்தாதது அவரின் மகிமையாகும். சினங்கொள்பவரோடு நட்பு கொள்ளாதீர். ஓ ஆவேச மனிதருடன் சகவாசமே வேண்டாம்.
கோபம் கொண்ட மனிதன் கலவரத்தை தூண்டுகிறான், சினங்கொண்ட மனிதன் பெரும் பாதகன் ஆவான். நீங்கள் கோபமாக இருக்கும்போது பாவம் செய்யாதீர். உங்கள் கோபம், உங்கள் எரிச்சல், உங்கள் வெறி, உங்கள் வெறுப்பு சூரியன் அஸ்தமிக்கும் வரை நீடிக்க வேண்டாம். இப்போது கவனியுங்கள், கோபப்பட வேண்டாம் என்று கர்த்தர் ஒருபோதும் கூறவில்லை. கோபம் ஒரு உணர்வு. ஒருவர் உங்களை அவமதித்தால், காயப்படுத்தினால், உங்களுக்கு கெடுதல் ஏதாவது செய்தால், நீங்கள் நேசிக்கும் ஒருவருக்கு நீங்கள் கோபப்பட போகிறீர்கள். இவ்விதமாக நீங்கள் பிரியப்படும் ஒன்றை இழப்பீர்களானால் நீங்கள் விரக்தி அடையப் போகிறீர்கள். பிரியமான ஒருவர் மரித்தால் நீங்கள் விசனமடைவீர்கள். நாம் காரியங்களை உணராமல் வாழ்க்கையை ஜீவிக்க முடியாது. நீங்கள் எதையும் உணரக்கூடாது என்று நான் கூறவில்லை. ஆனால் நாம் நல்லவற்றை அனுபவிக்க வேண்டும், தீயவற்றை எவ்வாறு கட்டுப்படுத்துவதென்று கற்க வேண்டும். நாம் அவ்வாறு செய்யவில்லையானால் நாம் திறக்க விரும்பாத கதவை எதிரிக்கு திறந்து விடுகிறோம். நாம் நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்கலாம், அல்லது அவை நம்மை கட்டுப்படுத்த விட்டுவிடலாம். நீதிமொழிகள் இருபத்தைந்து இருபத்தெட்டு கூறுகிறது, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான் என்று. அதாவது அப்பட்டணம் எல்லாவித தாக்குதலுக்கும் உள்ளானது. நாம் எப்படி நம் உணர்ச்சியின்படி நடவாமல் இருப்பதென்று கற்கும்போது நம் வாழ்க்கை எத்துணை சிறந்தது என்பது பிரமிப்பாய் உள்ளது.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.